நாம இப்ப பார்க்க போற கதை ஒரு தவளையின் சபதம். ஒரு அழகான குளம். அந்த குளத்துக்கு பக்கத்துல சின்ன பாறை ஒண்ணு இருந்தது. அதுல சில தவளைங்க உட்கார்ந்துட்டு இருந்ததுங்க. திடீர்னு பார்த்தா ஒரு தவளை மட்டும் கதறி கதறி அழுதுட்டே இருந்தது. இத பார்த்த தவளைங்கள்ல ஒண்ணு,
ஏன்டா அழுதுகிட்டே இருக்க? சொல்லிட்டு தான் அழுவான்.
அதுக்கு அந்த தவளை சொல்லுச்சு,
எவ்வளோ நாள் தான் இந்த குளத்திலே இருக்கிறதுன்னு ஊரை சுற்றி பார்க்க போனேன். இன்னைக்கு ஊரை சுற்றி பார்க்காம வரக்கூடாது.
சொல்லிக்கிட்டே போன தவளைக்கு கொஞ்ச தூரம் போனதும் பெரிய பாம்பு ஒண்ணு எதிரில் வந்துட்டு இருந்தது. அதை பார்த்த தவளைக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே அதிர்ச்சியில நின்னுடுச்சு.
ஆத்தாடி எத்த தண்டி, ஓடுறா ஓடுறா, குளத்துல குதிச்சிடுறா
சொல்லிக்கிட்டே ஓடின தவளை ஓடி போய் குளத்துல குதிச்சிட்டேன்னு சொன்னுச்சு. அதை கேட்டுக்கிட்டு இருந்த மத்த தவளை,
பாம்பு வந்துச்சா? பாம்பு வந்துச்சா? அப்புறம் என்னாச்சு சொல்லு.
அதுக்கு அந்த தவளை சொல்லுச்சு,
சரி, அன்னைக்கு தான் அப்படி ஆயிடுச்சுன்னு மறுநாள் போனேன். இன்னைக்கு எவன் வரான்னு பார்த்துடுறேன்.
அப்படி போன தவளைக்கு கொஞ்ச தூரத்திலேயே மாடு ஒண்ணு வேகமா குளத்துல தண்ணி குடிக்க வந்துகிட்டு இருந்தது. மாட்டை பார்த்த தவளை அப்படியே நின்னுடுச்சு.
ஆ, இவனா? ஆஹா, இவன் மிதிச்சே கொன்னுடுவானே. தப்பிச்சிடுறா தம்பி, ஓடு ஓடு, குளத்துல குதிச்சிரு.
ஓடின தவளை குளத்துல குதிச்சு தப்பிச்சுக்கிட்டேன்னு சொல்லுச்சு. அந்த தவளை சொன்னதை கேட்ட இன்னொரு தவளை,
ஓ அப்படியா, மாடு வேற வந்துச்சா? அப்புறம் என்ன பண்ண?
அப்புறமும் நான் விடாம போனேன். இன்னைக்கு எங்கிருந்து பிரச்சனை வருதுன்னு பார்ப்போம்.
புலம்பிக்கிட்டே போயிட்டு இருந்த தவளை மேல பார்த்துச்சு. வானத்துல சுத்திட்டு இருந்த கழுகு ஒண்ணு தவளைய பார்த்ததும் வேகமா வர ஆரம்பிச்சுது. அத பார்த்த தவளை,
ஆஹா, வருதுடா பிரச்சனை, பறந்து ஓடுறா ஓடு, ஓடி போய் குளத்துல குதிச்சு தப்பிச்சுக்க.
ஓடி வந்து குளத்துல குதிச்சு தப்பிச்சிட்டேன்னு சொல்லுச்சு அந்த தவளை. அதை கேட்ட இன்னொரு தவளை,
இப்படியே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்தா நீ எப்படி ஊர் சுத்தி பார்க்க முடியும்?
அதுக்கு நான் ஒரு வழி கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
என்ன வழி வச்சிருக்க?
இப்ப என்ன பாருங்க, என்ன பாத்தீங்கல்ல?
ஆமா ஆமா, நீ மூச்சை தம் கட்டும் போது உன்னோட உடம்பு கொஞ்சம் பெருசானதை நாங்க பார்த்தோம்.
இதே மாதிரி என்னோட உடம்ப பெருசாக்கி அந்த பாம்பை என் கையால புடிச்சு நசுக்குவேன். அந்த மாடு இருக்குல்ல மாடு, அது என்னை பார்த்து பயந்துட்டு ஓடணும். கழுக என் காலில் போட்டு மிதிப்பேன்.
இப்படி சொன்ன தவளை கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு தம் கட்டி தன்னோட உடம்ப பெருசாக்க ஆரம்பிச்சுது. இத பார்த்த மத்த தவளைங்கெல்லாம் பயத்தோட வேடிக்கை பார்த்துட்டே இருந்ததுங்க. திடீர்னு ஒரு சத்தம். அந்த சத்தத்தை கேட்டு பயந்து மத்த தவளைங்க ரெண்டும் குளத்துல துள்ளி குதிச்சிடுச்சுங்க. மூச்சு தம் கட்டின தவளை வெடிச்சு சதறிடுச்சு. இந்த கதையிலேருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? விடாமுயற்சி நல்ல பலனை கொடுக்கும். ஆனா வீண் முயற்சி ஆபத்துல தான் போய் முடியும்.